கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். வாழ்க்கை தீர்மானத்துக்கு உட்பட்டதா, வரையறுக்கப்பட்டதா அப்படி கூட வச்சுக்கலாம். நண்பர்கள் தான்றது இல்லை, எந்த சம்பவமும் கூட இந்த சம்பவம் இங்கே இப்படி தான் நடக்கும். நிறைய பேர் இப்படி தான் ஆராய்ச்சியும் பண்ணி எல்லாமே வந்து விதி கூட ஒரு படத்தில் கூட கிண்டலாக சொல்லுவானுங்க, இது வந்து இதில் இல்லை அப்படின்ட்டு. பஸ்ஸில் போவாங்க, இந்த படம் ஒன்று காட்டுவானுங்க, இது வந்து அந்த வார்த்தை வந்துச்சு எனக்கு, டிசைனில் இல்லை, இது வந்து டிசைனில் இல்லை, கடவுள் இதை டிசைன் பண்ணல. அதாவது வாழ்க்கை முழுசுமாக வரையறுக்கப்பட்ட ஒன்று. அதனால தான் வந்து அவங்க வந்து தீர்மானிச்சிட்டாங்க. இவர் வந்து எதிர்காலத்தில் நடக்கிறதெல்லாம் தீர்க்க தரிசனமாக ஒருத்தர் சொல்கிறாருன்னா ஏற்கனவே எல்லாமே தீர்மானிக்கப்பட்டது. உங்கள் கேள்வி அது வரைக்கும் போகுது. நான் வாழ்க்கையில் இந்த நண்பரை சந்திப்பேன், இவன் எனக்கு மனைவியாக வருவா, இவன் எனக்கு பிள்ளையாக வருவா, இவன் எனக்கு நண்பனாக வருவான், இதெல்லாம் வந்து தீர்மானிக்கப்பட்டிருக்குது. வாழ்க்கையே தீர்மானிக்கப்பட்டிருக்குது. வாழ்க்கை தீர்மானிக்கப்பட்டிருக்குதுன்னா என் வேலை என்ன? எல்லாம் டிசைன் பண்ணிட்டாங்கன்னா என் வேலை என்ன? நீங்கள் அதான் டிசைன் பண்ணுறவர்கிட்ட போய் சொன்னீங்கன்னா நீ ஐடியலாக இருக்கிறதுக்கும் டிசைன் பண்ணிதுன்னுவான். புரியுதா? நீ அதனால தான் நீ என்ன பண்ணுற, ஐடியலாக இருக்கிற வாழ்க்கை வரையறுக்கப்பட்டு ஏற்கனவே இருக்குதுன்னு சொல்லிட்டா அப்படி ஒரு ஆராய்ச்சி பண்ணால் என்ன முடிவுக்கு வந்துடலாம் அப்படின்னு கேட்டால் ஆமாம் அப்படிதான்னு ஒரு முடிவு பண்ணிடலாம், அப்படி வச்சுக்கலாம். அப்போ நீங்கள் என்ன, நான் என்ன சொல்லலான்னா எல்லாமே அப்படிதான். இல்லைங்க, அப்படி இல்லை, வரையறுக்கப்பட்டது இல்லை, பலவிதமான வரையறை பண்ணி வச்சுது. ஒன்றும் இல்லை, டிசைன் ஒரு டிசைன் போடல, பலவிதமான டிசைன் போட்டு கொடுத்துக்கிறார் கடவுள். எப்படி? ஒன்று ஒரு ரூட் இல்லை, பல ரூட்டு. இங்கே பிரச்சனையே பலவிதமான டிசைன் பண்ணதுனால தான். ஒரு டிசைன் தான் பண்ணிடுறாருன்னா எந்த கஷ்டம் நஷ்டமும் எந்த இல்லையே. எனக்கு ஏன் வலிக்கணும்? நான் ஏன் தப்பு செஞ்சிட்டேன்னு ஃபீல் பண்ணுறேன்? இல்லை நான் ஏன் சரி செஞ்சேன்னு என்னை கொண்டாடுறேன்? சரி தப்பு நான் ஏன் ஃபீல் பண்ணுறேன்? டிசைன் பண்ணிக்குதுன்னா நான் ஏன் எனக்கு வந்து நான் நல்லது செஞ்சேன்னு எனக்கு தோணுது, இல்லை கெட்டது செஞ்சேன்னு எனக்கு தோணுது, நான் இதை இப்படி மாற்றி செஞ்சுக்கலான்னு எனக்கு தோணுது. எப்படி தோணுது எனக்கு? அதான் டிசைனில் தானே இருக்குது. எனக்கு தோணக்கூடாது இல்லை, எனக்கு அப்படி புரிஞ்சிச்சேன்னா தோணவே கூடாது இல்லை. அப்படி யாருன்னா இருக்கிறானா? இந்த டிசைன் பண்ணுதுன்னு சொல்கிறவனே அவன் அவன்கிட்ட போய் எந்த கேள்விக்குமே பதில் இல்லை, எனக்கு தெரியாது, உனக்கே தெரியும், டிசைனில் இருக்குதுன்னு சொல்லுவானா? அவன் ஏன் முற்படுறான் உன்னை செய்யறதுக்கு?
டிசைன் இருக்குது, ஆனால் ஒன்றும் இல்லை, பல. எப்படி டிசைன் இருக்குது? டிசைன் இருக்குது உண்மைதான், ஆனால் ஒன்றும் இல்லை, பல. இந்த டிசைனை மாற்றுறதுக்கு தான் குரு வரான். குருன்னு ஒருத்தன் எங்கே வரான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிசைன் ஒன்றா இல்லாதனால தான், பல ஆப்ஷன் இருக்கிறதுனால தான் ஒரு குருன்னு ஒருத்தன் வரான். ஏமாத்துறோன்னுங்கிறான். நீங்கள் என்ன குருவெல்லாம் ஏற்றுக்கணும்னு அவசியம் இல்லை. பட் இங்கே குருன்னு எங்கே வரான்னா இந்த இடத்துக்கு தான் வரான். நீ இந்த டிசைன் பண்ணால் இது ஆகும், இந்த டிசைன் பண்ணால் இது ஆகும், இப்படி கணக்கு போட்டேன்னா இந்த ரிசல்ட்டு, இப்படி கணக்கு போட்டால் இப்படி ரிசல்ட்டு. ஒரு குருக்கு புரியுது, ஒரு மனிதனுக்கு புரியுது இது. அதனால தான் அவன் சொல்கிறான், நீ இப்படி செஞ்சால் இப்படி நடக்குது, இப்படி செஞ்சால் இப்படி நடக்குதுன்ட்டு. அவனுக்கு புரியுது. 10 விதமான கணக்கு போட்டு வச்சுக்கிறார் கடவுள். எந்த நீ எதை தேர்ந்தெடுக்கிறியோ அதுக்கேற்ற மாதிரியான ரிசல்ட் இருக்க போகுது. நீ இதை தேர்ந்தெடு, இதை தேர்ந்தெடுக்காதுன்னு யார் சொல்கிறான் அப்படின்னா குரு வந்து அப்படி தான் வந்து சொல்லிட்டு போயிடறான். மூலன் வந்து எதுக்கு வந்து சொன்னான்? டிசைன் இருந்தால் மூலம் எதுக்கு? டிசைனில் இருந்தால் திருவள்ளுவர் எதுக்கு? டிசைன் இருந்தால் ஒரு கைவெளி நவனி அந்த தாண்டவராய கோடர் எதுக்கு? புரிஞ்சுச்சிங்களா? டிசைன் பலவிதமாக இருக்கிறதுனால டிசைனை புரிஞ்சு வச்சுக்கிற ஒரு ஆளையும் கடவுள் அனுப்பிச்சி வைக்கிறான். சொல்கிறா, நான் 10 டிசைன் போட்டு வச்சுக்கிறேன், இவன் என்ன பண்ண இவனுக்கு? அப்போது டிசைன் இருக்குது, நிறைய இருக்குது, எனக்கு ஆப்ஷன் இருக்குது, நான் எந்த மாதிரி சூஸ் பண்ணலான்ட்டு. புரியுதுங்களா? உங்கள் கையில் தான் கொடுத்து வச்சுக்குது. அப்போது நான் இந்த ஆளை தேர்ந்தெடுத்தேன், தேர்ந்தெடுக்கலன்னெலாம் இல்லை, 4 பேர் குத்துக்கிறான், நீ யாரை தேர்ந்தெடுக்கிறேன்னு பார்க்குறான். கடவுள் ஒரு அழகான விளையாட்டு விளையாடுறான். பெரிய கிரவுண்டு குத்து, நிறைய கொஷின் பேப்பரை குத்து, டைப் டைப்பாக கொஷினை குத்து, டைப் டைப்பாக ஆன்சர் எதிர்பார்க்குறான். ஒரே ஆன்சரே எதிர்பார்க்கல. ஒரே ஆன்சரை கடவுள் என்ன பண்ணல, எதிர்பார்க்கல. அப்போ பிரச்சனைகள்லாம் வேறு வேறு, டிசைன்லாம் வேறு வேறு, ஒவ்வொரு டிசைனும் வேறு வேறு இருக்குது. 10 ரூட்டு குத்துக்கிறான். எந்த ரூட்டில் போனாவோ உங்களுக்கு கூகுள் மேப் போனால் ஆப்ஷன் கொடுத்து வச்சுக்குது. ரோடெல்லாம் இருக்க தான் செய்யுது, ஆனால் ஆப்ஷன் இருக்குது உங்களுக்கு. டோல் ஃப்ரீயில் போகலாம், டோலில் போகலாம், கிராமத்தெல்லாம் சுற்றி பார்த்துன்னு போகலாம், வயலாக இருக்குதுன்னா வயல்லாம் பார்த்துன்னு போகலாம், வழியில் உங்களுக்கு எதனா தேவைன்னா அதெல்லாம் பார்த்துன்னு போகலாம். ஒரு மேப்பில் சொல்கிறேன். அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு டிசைன் பல விதமாக இருக்குது. அதுக்கு குரு தேவைப்படுறான். இல்லைன்னா இந்த இடத்துக்கு நான் வந்திருக்க மாட்டேன். நான் ஒரு ரயில்வே எம்ப்ளாயி, எனக்கு பென்ஷன் இருக்குது, என் வாழ்க்கை அதில் கூட அடைக்க முடியும். சொல்லப்போனால் நான் வசதியாகிட்டதுனால சோம்பேறிங்களை உருவாக்கிறேன்னு கூட நான் நினைக்கிறேன். சம்டைம்ஸ் நான் வசதியாக இருக்கிறதுனால என் பிள்ளைங்களாம் வந்து இப்போ பெருசாக வாழல போல அப்படின்னு நினைப்பேன் நான். ஏன்னா அவங்க நான் ஏழையாக இருந்ததுனால நான் என்ன பண்ணேன்னா ஓடினேன், ஓடியாந்தேன், எழுந்துக்கினேன், வேலை செஞ்சேன், கஷ்டப்பட்டேன். அவங்களுக்கு வசதின்னும் போது அவங்க என்ன பண்ணலன்னா அது மாதிரிலாம் இல்லை, அப்படிலாம் வாழக்கூட அவங்க முற்படல. ஏன்னா அவங்க அந்த மாதிரி சொகுசு, நான் தப்பு சொல்ல, அவங்கவுங்க வாழ்க்கை சந்தர்ப்பம் உங்களுக்கு கொடுக்குது, நீங்கள் சொகுசாக என்ஜாய் பண்ணுறீங்க. என்னுடைய கேள்வி நீங்கள் உங்களுக்கு சரியாகிறீங்களான்றது தான். ஸோ டிசைன் நிறைய இருக்கிறதுனால ஒரு டிசைன் இல்லை, டிசைன் இருக்குது, ஆனால் எப்படி இல்லை புரிஞ்சிச்சா உங்களுக்கு? நிறைய இருக்குது, நிறைய இருந்தாலும் என்னால் ஆப்ஷன் தேட முடியாது. அந்த ஆப்ஷன் புரிஞ்ச ஒரு ஆள்கிறான், அவங்ககிட்ட போனால் எல்லா டிசைனும் இது பண்ணால் இதாகும், இது போனால் இதாகும் கிளியராக சொல்லிடுவான். புரிஞ்சுச்சிங்களா? அப்போ நீங்கள் அந்த ஆள்கிட்ட போய் உங்கள் பிரச்சனைகளை சொன்னால் உங்களுக்கு தீர்வு இருக்குது.
மனிதன் பிரச்சனை இல்லாமல் வாழ வந்தவன். எதுக்கு வந்தவன்? டிசைன்களை புரிஞ்சிக்காமல் தப்பு தப்பாக செஞ்சுட்டு கடவுள் எப்படி வரையறுத்தாருன்றதை புரிஞ்சிக்காமல் இயற்கையை அல்லது ஒழுக்கம் எவனோ வரையறுத்தபடி நீங்கள் வாழும்போது தான் உங்களுக்கு பிரச்சனை. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வரையறுத்தபடி வாழலை. அதுக்கு தான் நான் உங்ககிட்ட சுதந்திரமாக இருங்க சுதந்திரமாக இருங்கன்னு கேட்டேன், சொல்லினே இருக்கிறேன். இப்போ கூட சொல்லும்போது உனக்கு பிடிச்சபடி இருன்னு சொல்கிறேன் நான். புரியுதுங்களா? நீங்கள் உங்களுக்கு பிடிச்சபடிலாம் வாழலை, உங்களுக்கு பிடிச்சபடி நீங்கள் வாழாத போது உங்கள் டிசைன் உங்களுக்கு எப்படி தெரியும்? புரியுதுங்களா? யாரோ டிசைன் பண்ணதை எடுத்து வாழ்கிறீங்க. கடவுள் உங்களுக்கு கடைசி வரைக்கும் நான் உனக்கான வரையறையை குத்துக்கிறேன்டா, உனக்கான இடம் குத்துக்கிறேன்டா, உனக்கான பாதையை குத்துக்கிறேன்டா, அதில் போடான்றாரு. நீங்கள் அதை பக்கம் திரும்புறதே இல்லை. புரியுதுங்களா? உங்கள் டிசைன் மேலே நீங்கள் அக்கறையாக இருங்க, நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.